Good morning all. காலையிலேயே குழந்தைங்களும் ஹஸ்பண்டும் போனதும் இன்றைக்கி செடி எடுத்து மாற்றி அரேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். இந்த கதவை மூடுறதுக்கு டேலண்ட் வேணும். ரொம்ப டைட்டாக பிடிச்சி இறுக்கி பூட்டினா தான் அது பூட்டும். கையில் என்ன வச்சுருக்கேன்னா பச்சரிசியை நைட்டு ஊற போட்டு அதை காலையில் அரைச்சி வச்சுருக்கேன். ஐ டார்க்னஸ்க்கு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸில் பார்த்தேன். சரி ட்ரை பண்ணி பார்ப்போமேனு அதை அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். டைம் 4 o'clock ஆகிடுச்சு. அதனால் அப்படியே காஃபி கூட ரெடி பண்ணுறதுக்காக பாலை காய்ச்சிடலாம். பியூட்டி பார்லர் போய் அது இதுன்னு பண்ணுறதை விட முடிஞ்சளவு வீட்டில் இருக்கிற ரெமடிஸ் வச்சு நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ வின்டர் சீசனாக இருக்கனால மேக்ஸிமம் ஈவினிங் வந்து எங்கள் வீட்டில் மஞ்சள் பால் தான். அது கூடலாம் நான் பனங்கற்கண்டு போடுவேன், சுகர் சேர்க்க மாட்டேன். யாருக்காவது முகத்தை பார்த்தா பயமாக இருக்கா? பயமாக இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு கொஞ்சம் ட்ரை ஆனோன்னா என்ன ஒரு வாட்டி நல்லா வாட்டர் வச்சு அப்படியே நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டு திரும்ப அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். 5 மினிட்ஸ் கழிச்சு ஃபைனலாக வாஷ் பண்ணும்போது முடிஞ்ச அளவு கொஞ்சம் வெது வெதுப்பான சுடு தண்ணியில் பண்ணுங்கள். நான் ஹீட்டர் போட்டு அதில் தான் யூஸ் பண்ணேன். பால் நல்லா கொதிக்கட்டும். அந்த டைமில் செடியை இடம் மாற்றிடலாம். ஆல்ரெடி லீஃப் எல்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். நான் இந்த செடியை வீட்டுக்கு முன்னாடி ஸ்டெப் பக்கத்தில் வைக்கலாம்னு நினச்சேன். கண்டினியூஸாக அங்கே இருக்குமான்னு முடிவு பண்ணுறதுக்கு 2 டேஸ் ஆகும். ஏன்னா அங்கே வைக்கும்போது அடிக்கடி கேட் வந்து அது பக்கத்தில் உட்காந்துருது, மேலே வந்துடுது வீட்டுக்குள்ளே. அதனால் பார்த்துக்கிட்டு பிரச்சனை இல்லைன்னா வைப்பேன், அப்படி இல்லைன்னா திரும்பவும் எடுத்து பால்கனியில் வச்சுருவேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு கனவா ஃப்ரை செம்மையாக பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து தாலில் புலாவ் மாதிரி பண்ணியிருந்தோம், வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு. கனவா க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு முதுகெல்லாம் பெண்டு கலந்துடுச்சு. அதனால் ரைஸ் வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் வச்சாங்க. மறக்காமல் சப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.